நம்ம செட்டிநாட்டில் 76 ஊரில் மாத்தூர் 9 கோயிலில் மாத்தூர் பெரிய பிரிவு. இவங்க ஐநூற்றீஸ்வரர் உடனுறை பெரியநாயகி அம்பாளுக்கு அபிஷேகம் ஆராதனை. இந்த மாத்தூர் கோயிலோட சிறப்பு என்னன்னா, சிவனடியார்களை சோதிக்கிறதே சிவனோட வேலை. ஒரு அடியார் என்ன பண்ணார், 10 மாதம் 10.5 மாற்று தங்கங்கிறல்ல, அந்த 10.5 மாற்று தங்கத்தை 500 மாத்தாக மாற்ற அவர் பச்சைலையெல்லாம் முயற்சி பண்ணி சிவனை வேண்டி அவர் 500 மாற்றா மாற்றிட்டார். சிவன் வரம் என்ன கேட்டாலும் கொடுப்பாரு. அவருக்கு சரணாகதி ஒன்று தான் சிவனுக்கு தேவை. அப்போ தேவர்களும் பூலோகத்தில் மேலோகத்தில் மானிடர் வந்து 10.5 மாத்துக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கே, பவுன் அந்த காலத்தில் விலை இல்லாத காலத்தில் இது 500 மாத்தா ஆனால் உலகம் தாங்காது அப்படின்னு சிவன்கிட்ட போய் முறையிடுறாங்க. சிவன் அவர் சொல்கிறதையும் கேட்குறாரு, இவங்க சொல்கிறதையும் கேட்குறாரு. அவர் அடியாருக்கு துரோகம் பண்ணவே மாட்டார். அவர் என்ன பண்ணுறாரு, ஒரு ட்ரிக் பண்ணி பாக்கி பிக்ஷாந்தீதின்னு வெளியே வந்து கேட்குறாரு. அடியார் யார் கேட்டாலும் அடியாருக்கு அடியார் உணவளிப்பார். இவர் வந்து யாருன்னு பார்க்க வெளியே வராரு. உடனே என்ன பண்ணுறாரு, அதுக்குள்ளே சிவன் மாயத்தால் அந்த மூலிகைகளையெல்லாம் அழித்து அந்த பொருள்களையெல்லாம் காணாமல் பண்ணிடுறாரு. அதுக்கப்புறம் 500 மாற்றா மாற்ற முடியாதுல்ல, அதனால தான் அந்த சுவாமிக்கு பேர் ஐநூற்றி ஈஸ்வரர். என்ன ஐம்பொன்னா ஆக்க 500 பொண்ணாக மாற்ற திறன் அந்த முனிவருக்கு கொடுத்ததுனால ஐநூற்றீஸ்வரர். நீங்கள் செட்டிநாடு போனால், காரைக்குடி போனால் நியர் மாத்தூர் அங்கே போனீங்கன்னா மேலே வரைபடங்கள் கதையாக ரொம்ப வர்ணிச்சிருப்பாங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ அம்பாளுக்கு அபிஷேகம்லாம் முடிஞ்சு இனி அலங்காரம் தங்க கவசம் சாத்துவாங்க. ரெண்டு பேருக்கும் ஒரே நேரத்தில் நம்ம தீபாராதனை பார்க்கலாம். வெளியே பாருங்கள், எவ்வளோ நல்லா துவார பாலகர்லாம் எப்படி இருக்காங்க, கம்பீரமாக இருக்காங்க. மாத்தூர் கோயிலெல்லாம் ரொம்ப பிரம்மாண்டமாக 1000 வருஷங்களுக்கு முன்னாடி கோயில். நம்ம இதை பார்க்கையிலே உங்களுக்கு வேணுங்கிறத நினச்சிங்கன்னா நிச்சயமாக நடக்கும். நமக்கு நம்பிக்கை தானே கடவுள். இறைவன் தான் ஒரு சக்தி. நம்ம ஒரு சக்தியை தான் இறைவன்கிறோம். பாருங்கள், தீபாராதனை கண்ணில் போட்டுக்கிறோங்க. இறை வழிபாடு இல்லைங்கிறவங்களுக்கு கூட அந்த சக்தி தான் இறைவன். ஏதோ ஒரு நம்பிக்கை அவங்கள கொண்டுட்டு போகுது. பாருங்கள், அங்கே அது நிறைய கிட்டத்தட்ட 50-60 பசுக்களுக்கு மேலே இருக்குது. அந்த பசுக்களிடமிருந்து தான் பால் அபிஷேகம், தயிர் அபிஷேகம் எல்லாம் கோதானம் கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. கோவையும் கண்ணுக்குட்டியையும் பசுவையும் தானத்தையும் அவ்வளோ பசுக்கள் அவ்வளோ இருக்குது. மாத்தூர் கோயில் ரொம்ப சிறப்பாக இருக்கும். சாப்பாடெல்லாம் அவ்வளோ அருமையாக இருக்கும். நம்ம கோயிலுக்கு போனோம்னா பார்த்துட்டு சாமி கும்பிட்டு மத்தியானம் சாப்பாடு சாப்பிட்டு.